ஒரு சிற்றூரில் உருவான ஆலயத்தில் வீற்றிருக்கும் அம்மனை தேடி நாளுக்கு நாள் எங்கெங்கோ இருந்தெல்லாம் பக்தர்கள் தேடி வந்து விடுகின்றனராம். அத்தனை அற்புதங்கள் நிறைந்த ஒரு தாயாக அருள் பாலித்து வருகிறார் மலாக்கா ஜாசின் 16 கம்போங் இந்தியாவில் வீற்றிருக்கும் DeviSriKaruMahaKaliAmman. என்ன துயரமோ குறைகளோ இங்கு வந்துவிட்டால் என்னமோ அற்புதம் நடக்கிறது, பிரச்சனைகளும் இல்லாமல் போய்விடுகின்றது என்கிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள். குடும்ப பிரச்சனை, தொழில் வீழ்ச்சி, நோய், பிணி, மாந்திரீக சிக்கல்கள் என பல வகை இன்னல்களுக்கு ஆளாகியுள்ள பக்தர்களோ இந்த கலியுக அம்மனின் அற்புதம் அறிந்து இந்த ஆலயத்துக்கு ஓடோடி வருகிறார்களாம். மேலும் வருடாந்திரமாக அம்மனுக்கு நடைபெற்று வரும் மாபெரும் திருவிழாவில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரள்கின்றனராம். வழக்கம் போலவே இந்த வருடமும் 52ஆம் ஆண்டு வருடாந்திர திருவிழா வரும் 14, 15 ஜூன் 2025 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மிக விமர்சையாக நடைபெறவுள்ளதால் இப்போதே கோயில் களை கட்டியிருக்கிறது. ஆலய ஸ்தாபகர் அமரர் கருப்பையா அருளாசியுடன் காளி உபாசகர் மகாலிங்கம் சாஸ்திரிகளின் கண்காணிப்பில் நடைபெறும் இந்த மகா திருவிழாவிற்கு பக்தர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றனர் ஆலய நிர்வாகத்தினர். திருவிழா குறித்த விரிவான விவரங்கள் அறிய மக்கள் ஓசையின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான makkalosai.com.my வலம் வாருங்கள்.
இந்தியர்களின் இதய குரல் மக்கள் ஓசை.